2021 தேர்தலில் வந்து ஜெயிச்சது dmk. இப்போ வரைக்கும் 2021 தேர்தலில் இருந்து இந்த 5 வருஷம் முடிய போகுது. dmk ஆட்சி எப்படி நினைக்கிறீங்க?
அவங்க என்ன பண்ணாங்க இது வரைக்கும்?
இங்கே ஒரே குப்பையும் தண்ணி இது ஒரு நடக்க வசதி இல்லை, போக வசதி இல்லை.
மலை அடிவாரத்தில் வந்து 6538 வீடுங்க இருக்குது சார். அது வந்து இது வரைக்கும் மலை சரிஞ்சதில்லை. இப்போ முத முத சரிஞ்சதுனால வந்துட்டு எல்லாரையும் காலி பண்ண சொல்லி நோட்டீஸ் விட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு 35-40 வருஷமாக அங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ எங்களுடைய கதியில் என்னன்னு தெரியல.
சாதனையாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இல்லை, இலவசன்ற பேரில் கொடுத்து இன்னும் கடன் அதிகமாகி போயிட்டு தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் பொங்கலுக்கு 1000 ரூபா தரேனாங்க, அதுவே ஒழுங்காகவே தரல. அப்புறம் அவங்க இந்த ஒரு சின்ன ஒரு விஷயமே அவங்களால பண்ண முடியல. அப்புறம் என்ன பெருசாக வேறு அவங்க பண்ண போகிறாங்க.
சரி, விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க?
விஜய் வந்தோடய அவருடைய கேரக்டர் பிடிக்கும், நல்ல கேரக்டர் பிடிக்கும். அவரே வந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய ரேப்பு, நிறைய கொலை இந்த மாதிரி தான் நிறைய நடக்குது. வரதட்சணை கொடுமை இந்த மாதிரிலாம் ஆட்சியில் நடக்குது.
ரோடு வசதி தான் ரொம்ப டேமேஜ். தண்ணி வசதி சரியாக கிடைக்கிறது இல்லை. போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சல். யார் நாட்டுக்கு நல்லது செய்கிறாங்களோ, மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் போதும்.
இங்கே விடியலாச்சுலாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சும்மா பேருக்கு தான் எல்லாம் போட்டு பேனரு அங்கங்கே கட் அவுட்டு, ஆனால் ஒன்றுமே கிடையாது. எங்கே தெரிஞ்சாலும் சும்மா வாய் வார்த்தை சொல்லியா ஸ்டாலின் வராரு விடியல் தர போகிறாருலாம் இல்லை. ஸ்டாலின் வந்தார் விடியல்லாம் போயிடுச்சு எல்லாருக்கும்.